ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் யூஎஸ் கிளம்புற டைம் வந்தாச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பேக்கிங்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்னென்னலாம் வேணுமோ சொல்லி லிஸ்ட்டு போட்டு அதெல்லாம் நாங்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஒரு ஒரு பேக்காக ஒரு ஒரு வீக் முடிச்சுட்டே வந்துட்டு இருந்தோம் அம்மா கூட சேர்ந்து. வெயிட்டு பார்த்திங்கன்னா நான் செக் பண்ணி செக் பண்ணி க்ளோத்ஸ் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மெஷர் பண்ணி ஒரு ஒரு சூட் கேஸ்லேயும் கொஞ்சம் க்ளோத்ஸ் வச்சேன்னா அதுக்கு ஈக்குவலாக வந்து மளிகை சாமான் ஏதாவது வச்சு மேட்ச் பண்ணி 23 kgs allowed இல்லையா ஒரு செக்இன் பேக்கில். ஸோ எங்கள் மூணு பேரும் சேர்த்து 6 பேக்ஸ் அலௌடாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து வத்தல் போட்டிருந்தாங்க, அரிசி வத்தல், அப்புறமா வந்து ஜவ்வரிசியில் பண்ணுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி வத்தல்லாம் போட்டிருந்தாங்க. ஏன்னா எங்களுக்கு வெளியில் இங்கே வாங்கி சாப்பிட்ற அப்பளம்லாம் அவ்வளோவா செட் ஆகலை. ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜில் வந்து எல்லாமே ஓகேவாக தான் இருந்தது. கொஞ்சம் 30 ப்ளஸ்லாம் போகிறச்ச வந்து எல்லாமே ஹோம்மேடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கு உடம்பு அப்படிங்கிறது ஃபீல் ஆச்சு வெளியூரில் இருக்கிறதால. ஸோ நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கிற ஐட்டம்ஸ் தான் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவோம். எங்கள் கிட்ஸோடு சேர்ந்துட்டு இந்த ஜவ்வரிசி வத்தல் பிரிச்சுட்டு இருந்தாங்க. இந்த கவரில் போட்டு வெளியே வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா காத்தாரி வந்துடும். அதை எடுத்து நெக்ஸ்ட் டேவே வந்து இந்த மாதிரி உரித்து தனித்தனியாக வச்சுடுவோம். எனக்கு பெருசாக தேவைப்படுற ஐட்டம்ஸ் பார்த்திங்கன்னா, நான் எசென்ஷியல் நினச்சி கொண்டு வர ஐட்டம்ஸ் பார்த்திங்கன்னா சிகப்பு மிளகாத்தூள் இருக்கும் இல்லையா, வெறும் மிளகாத்தூள், அது வந்து ப்ராப்பராக இந்தியாவிலேருந்து வாங்கி தனியாக காய வச்சுட்டு அது தனியாக அரைச்சி எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள், அது எங்கள் அம்மா எங்களுக்காக காரமே இல்லாமல் மிளகா 1 கிலோனா தனியாக வந்து 1.5 கிலோ போட்டு அதுக்கு மேலே பருப்புங்கள்லாம் வறுத்து கொட்டி அரைச்சி கொடுப்பாங்க. கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். ஸோ அது எனக்கும் சுயலுக்கும் செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி காரம் கம்மியாக எடுத்துகிட்டு வருது. அது ஒரு 2 கிலோ பேக் எடுத்துகிட்டு வருவேன். இந்த தனி மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ எடுத்துகிட்டு வருவேன். அது தவிர பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் வந்து எனக்கு வெளியில் சுத்தமாகவே செட் ஆகாது. என்ன கம்பெனி இது வாங்கினாலும் சுத்தமாக செட் ஆகாது. எவ்வளோ ஆர்கானிக் சொன்னாலும் எனக்கு ஒத்து போகாது. ஸோ அதனால் மஞ்சள் நல்லா வாங்கி காய வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு போய் மிஷினில் கொடுத்து 1 kg கிட்ட பவுடர் மட்டுமே தேவைப்படும். ஸோ அந்த பவுடர் மட்டுமே நான் வந்து 1 kgக்கு பேக் பண்ணி எடுத்துப்பேன். தூள் டைப்ஸில் பார்த்திங்கன்னா இந்த 3 எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக தேவை. எந்த இயர் போனாலும் இதை ஃபஸ்ட்டு பேக் பண்ணி எடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் அம்மா வத்தல் போடுறது, இந்த பீட்ரூட் வத்தல்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்க, ஜவ்வரிசி வத்தல், அது போச்சு. அது தவிர வந்து முருங்கைக்கீரை அரைச்சி அந்த பவுடர் எடுத்துகிட்டு வருவேன். இட்லி பொடி சும்மா ஒரு 1/2 கிலோ டு 1 kg அளவுக்கு எடுத்துகிட்டு வருவேன். ஏன்னா இனிஷியல் ஸ்டேஜஸ்க்கு தேவைப்படும். ஸோ இது பார்த்திங்கன்னா என்னென்னலாம் வறுத்து கொடுத்தாங்களோ எல்லாத்தையும் உள்ளே கொட்டி இந்த மிளகாத்தூளுக்காக இப்போ அரைச்சிட்டு வரதுக்காக பவுடர் ஃபார்மில் எடுத்துகிட்டு வந்தால் பெருசாக ப்ராப்ளம் ஆகாது.
எதுவுமே வந்து
நீங்கள் முழு முழு கிரைன்ஸாக எடுத்துகிட்டு வரும்போது தான் அது ப்ராப்ளம் ஆகும். ஈவன் மில்லட்ஸு இல்லைனா சத்து மாவு எல்லாமே வந்து பவுடராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பெருசாக இஷ்யூ இருக்காது.
இமிக்ரேஷன் கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்டர் அண்ட் செக்யூரிட்டிலையும் எந்த இஷ்யூஸும் இருக்காது. எப்படியும் எல்லாமே கிளியர் அவுட் ஆகிடும். இல்லைன்னா நீங்கள் முழுசு முழுசாக இந்த க்ரோ ஆகிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கிரெயின்ஸ் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ப்ராப்ளமாக தான் ஆகும். இது பார்த்திங்கன்னா கிரைண்ட் பண்ணி எடுக்கிற மிஷின்னு. ஸோ இங்கே எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா எல்லாத்தையும் பவுடர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம தனித்தனியாக என்னென்ன வேணுமோ அதெல்லாம் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதை எடுத்துகிட்டு அங்கே அரைச்சிட்டோம் அப்படின்னா கொண்டு வந்து இங்கே கொஞ்சம் நேரம் காத்தார வைக்கணும், இல்லைன்னா வேர்த்துட்டு தண்ணி விட்டுரும். ஸோ அதனால் பேப்பரில் கொட்டி நல்லா காய வச்சுட்டு நம்ம பேக்கிங் பண்ணுறதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். கிட்ஸுக்கு எல்லாமே இதெல்லாம் புதுசாக இருக்குன்றதால அவங்க சர்ப்ரைஸ்டாக பார்த்துட்டு இருந்தாங்க. என் காரம் தாங்க முடியாது தள்ளி போங்கன்னா கூட கேட்கல. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா புளி பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். புளி வந்து எங்கள் மாமா ஊரில் திருச்சியிலேருந்து கொடுத்து அனுப்பிச்சாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு புளி. அதனால் அதை பேக் பண்ணிக்கிட்டோம். அது ஒரு 1.5 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். அது தனியாக இந்த மாதிரி ரோல் பண்ணி கொடுத்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா குழம்பு பண்ணுறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுவும் எடுத்து ரோல் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்புறமா பெருங்காயம் பார்த்திங்கன்னா நான் வந்து கட்டி பெருங்காயம் வாங்கி பார்த்தேன், எனக்கு நல்லா செட் ஆகும். எல்ஜி பிராண்ட்லேயே வந்து கட்டி பெருங்காயம் கிடைக்கும். அது வந்து ஒரு 100 கிராம் பேக் வந்து ஒரு 5 பேக்ஸ் 10 பேக்ஸ் கிட்ட வாங்கிப்பேன். இங்கே வந்துட்ட பிறகு நான் அதை வந்து வறுத்துட்டு மிக்சிலே அதை பவுடர் பண்ணிக்க முடியும். ஸோ எப்பப்பெல்லாம் தேவையோ ஃப்ரெஷ்ஷாகவே வந்து அரைச்சிட்டு ஒரு பேக்கை பவுடர் பண்ணி வச்சேன்னா அது எனக்கு ஒரு 1 மந்த் கிட்ட வரும். ஸோ அது மாதிரி அந்த பெருங்காயம் வாங்கிப்பேன். இது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஊறுகாய் போட்டு தந்துடுறேன், அதை எடுத்துகிட்டு போயிடு. ஏன்னா பெருசாக நாங்கள் ஊறுகாலாம் இங்கே ரொம்ப எல்லாம் சாப்பிடலாம் மாட்டோம். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஊறுகாய் பொடி தரேன்னாங்க. நான் ஊறுகாலாம் வேண்டாம், வச்சு ட்ரை மட்டும் பண்ணி கொடுத்துருங்க, அங்கே போயிட்டு நம்ம ஏதாவது தண்ணியில் ஏதாவது போட்டு குடிக்கிறது இல்லை ஜூஸ் போட்டு குடிக்கிறது ஏதாவது பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு வெயிலில் காய வச்சுருந்தோம். இது வந்து ஒரு 1/2 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன் நெல்லிக்காய். ஸோ மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். அதை வந்து காய வச்சுருந்தோம். கூடவே பார்த்திங்கன்னா மாங்காய். மாங்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி வத்தல் போட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஏதாவது குழம்பு பண்ணிக்கலாம் மாங்காய் வத்தல் போட்டு. இந்த புளிக்குழம்புலாம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் தண்ணியில் கொஞ்ச நேரம் இந்த காஞ்ச வத்தலை போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை செஞ்சுக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா
வந்து விடியம் மிக்சி நான் வந்து இங்கே நெஞ்சா தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். 1500 வாட்ஸ் இருந்தது. பட் ஆனால் வந்து திருப்பி போட்டு இன்வெர்ட் பண்ணி பண்ணி அரைக்கிறதால வடை மாவெல்லாம் அரைக்க முடிய மாட்டேங்குது. சின்ன சின்னதெல்லாம் பவுடர் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் குட்டி குவான்டிட்டிலாம் பண்ண முடியல. ஸோ அதனால் நான் சுயல்கிட்ட என்ன சொல்லியிருந்தேன்னா, இங்கேருந்து மிக்சி வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் அதை வாங்கிட்டு குட்டி பாக்ஸில் போட்டு பேக் பண்ணிட்டோம். இப்போ எங்கள் மாமா காமிச்சது வந்து பில்லோ. பில்லோ எப்போவுமே நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவேன். ஏன்னா சூட் கேஸ் பேக்டாக ஸ்டிஃப்டாக இருக்கணும் அப்படின்னா அந்த ப்ளோ ஆகாத பில்லோஸ் இருக்கும் இல்லையா, அதை வச்சிட்டோம் அப்படின்னா இங்கே கொண்டு வந்த பிறகு அந்த காற்று எடுத்து விட்டோம்னா நல்லா பெருசாகிடும்ல. ஸோ அதனால் அந்த பில்லோஸ் ஒரு 4-5 வாங்கிப்பேன் நான். ஒரு ஒரு சூட் கேஸில் ஒன்று ஒன்று போட்டு அப்படியே பேக் பண்ணி விட்ருவோம். ஸோ that நம்மளுக்கு பில்லோ வந்த மாதிரியும் இருக்கும், திங்ஸும் ஆடாமல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட அத்தை வீட்டுக்கு போயிருந்தோம். முருங்கைக்கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அவங்களது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் அங்கே போயிட்டு முருங்கை இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டு அதை காய வச்சு பவுடர் அரைக்கிறதுக்காக எடுத்திருந்தோம். இது வந்து லாஸ்ட்டு ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா முறுக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ முறுக்கு வந்து ருஹானோட ரொம்ப ஃபேவரெட்டு. அதனால் முறுக்கு செஞ்சுட்டு எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அதை ஒரு செஞ்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணிட்டுருந்தோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பேக் பண்ணி பேக் பண்ணி பார்த்திங்கன்னா சூட் கேஸே ஃபில்டாக இருக்கும். லாஸ்ட் மினிட்லலாம் பார்த்திங்கன்னா யாராவது எதாவது வாங்கி கொடுத்தா கூட வைக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ஃபில் பண்ணிடுவோம். ஏன்னா க்ளோத்ஸுமே நான் சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோலேயே ஒரு 20-25 செட்ஸ் எடுத்துகிட்டு வருவோம் கிட்ஸுக்கு. இங்கே வாங்குறதும் வாங்கிப்போம், ப்ளஸ் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரதும் எடுத்துகிட்டு வருவோம். ஸோ இப்படி போயிட்டே இருந்தது பேக்கிங்லாம். இது பார்த்திங்கன்னா என்னோடய அம்மாவும் மாமியாரும் தான். ருஹானும் விஹானாவும் வந்து கொஞ்ச நாள் அந்த ஆரஞ்ச் பர்ட் ஸ்கூல் போயிருந்தாங்க இல்லையா, ஸோ அங்கே வந்து ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் நடந்துருந்துச்சு, ஆனுவல் டே மாதிரி. ரெண்டு பேருமே வந்து டான்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நேம் கொடுத்துருந்தாங்க, ப்ராக்டிஸும் பண்ணாங்க. கடைசியில் பார்த்தா விஹானா சென்டர்லலாம் ஆடினா. அவளோட டான்ஸ் வீடியோ எனக்கு இப்போ கையில் இல்லை, பட் ஃப்யூச்சரில் எப்போ கிடைக்குதோ அப்போ நான் போட்டு விட்றேன். சூப்பராக ஆடியிருந்தா விஹானா. ருஹானுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குரூப் டான்ஸ் ஆடியிருந்தான், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து வந்துட்டு ஏதோ ஒரு டான்ஸ்லேயாவது பார்ட்டிசிபேட் பண்ணாங்களேன்ட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் வந்து நிறையா மிக்ஸி வந்து பிராண்ட்ஸ்லாம் பார்த்துருந்தேன். ப்ரீத்தியில் இருந்தது 110 வாட்ஸில், அதுக்கப்புறமா வந்து விடியம்லேயும் 110 வாட்ஸில் இருந்தது. ப்ரீத்தி ஜென்ரலாகவே நான் ப்ரீத்தி ஈகோ யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். யூஎஸில் இருந்த டைம் ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்த டைமுக்கு வாங்கி யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ விடியமில் வந்து அந்த சப்பாத்தி பிசைகிற ஆப்ஷன்ஸ்லாம் இருந்தது. ஸோ அதனால் அது சூஸ் பண்ணிக்கலான்றதுக்காக இந்த வாட்டி வந்து அது நான் எடுத்திருக்கேன். அது பார்த்திங்கன்னா 11,500 or 11,800 கிட்டே வந்தது அந்த மிக்ஸி. பட் வெயிட்டு பார்த்திங்கன்னா அது ஒரு 8 kg இருந்தது. ஸோ நம்ம யோசிச்சுக்கணும், அங்கேருந்து எடுத்துகிட்டு வரச்சு அந்த 8 kg weight ஓகேவா, இல்லைனா வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாமா அப்படின்ட்டு பார்க்கணும். இங்கே வந்து பார்க்குறச்ச வந்து $250 கிட்ட வருது அது. ஸோ அது 20,000 கிட்ட சார்ஜ் பண்ணுறாங்க இங்கே அந்த மிக்ஸி. அது சேம் மிக்ஸி இங்கே வாங்குறதுக்கு சேம் 110 வாட்ஸ்க்கு. ஸோ அங்கேருந்து எடுத்துகிட்டு வரச்ச பார்த்திங்கன்னா அந்த ஒரு 10,000 கம்மியாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பேக்கில் இடம் இருக்குது, ப்ளஸ் வந்து ஒர்த் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி மிக்ஸி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நானே பார்த்துருக்கேன். லாஸ்ட் இயர் வந்து நான் வந்து கிரைண்டர் எடுத்துகிட்டு வந்தேன். யூஎஸில் கனடா வரச்ச பார்த்திங்கன்னா கிரைண்டர் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எனக்கு கிரைண்டர் அரைக்க தெரியாது, பட் இங்கே வந்து தான் அரைக்க கற்றுக்கிட்டு நான் கிரைண்டர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இட்லி தோசைலாம் ரொம்ப சாஃப்டாகவே வந்துச்சு, ஒர்த்து தான் அப்படின்றது. கிரைண்டர் பார்த்திங்கன்னா எனக்கு 14 kg இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அது ஒரு சூட் கேஸில் வச்சு பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த வாட்டி கண்டிப்பாக வந்து மிக்ஸி வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால அதை வாங்கிக்கிட்டோம். எனக்கு பார்த்திங்கன்னா மேக்கப் ப்ராடக்ட்ஸ்லாம் அவ்வளோவா தேவைப்படாது. பட் ஆனால் இந்த பொட்டு வந்து டெய்லியுமே வைப்போம் இல்லையா, ஸோ அதனால் அது எனக்கு தேவை. அங்கேருந்து வாங்கிட்டு வந்துடுவேன் நான். எல்லாருமே ஜென்ரலாக அப்படி தான் பண்ணுவோம். ஸோ பொட்டு கலெக்ஷன்ஸ் தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அதே மாதிரி கம்மல் நிறையா வாங்குவேன் நான். கம்மல் போடுறேனோ இல்லையோ, ஆனால் அந்த இந்தியாவுக்கு போனால் கம்மலும் பொட்டும் கண்டிப்பாக வாங்கிடுவேன். ஸோ அதுக்காக போயிருந்தோம் நானும் என் அக்காலாம். இந்த பொட்டுலாம் பார்த்திங்கன்னா 10 rupees 15 rupees தான். ஸோ அது ஒரு பேக் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 15-20 கிட்ட வாங்கிப்போம் பல்காக. அது தவிர பார்த்திங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் பூ வாங்கியிருந்தோம் இந்த வாட்டி. ஸோ கம்மல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன், அதோட கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லேப்டாப் வைக்கிறதுக்காக ஒரு குட்டி பேக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சாரீ சுடிதார்லாம் ஏதாவது எடுத்திருந்தோம் அப்படின்னா ஸ்டிச்சிங்க்கெல்லாம் கொடுத்துருப்போம் இல்லையா. நான் இந்த வாட்டி வந்து ஒரு சாரீ வாங்கியிருந்தேன், pink colour and green border வச்சு. ஸோ அது நானும் விஹானாவும் வந்து சேமாக தச்சு போட்டுக்கலான்றதுக்காக டெய்லர்கிட்ட போயிருந்தோம். ஒரு ஃபுல் ஃப்ராக் வந்தால் எப்படி இருக்குமோ ஸோ அது மாதிரி தச்சுக்கலாம் அவளுக்கும் எனக்கும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிருந்தேன் டெய்லர்கிட்ட. ஸோ இவள் டெய்லர்கிட்ட வரத்துக்காக இவளுக்கு ஆப்பிள் ஜூஸ்லாம் வாங்கி தந்து இவளை கன்வின்ஸ் பண்ணி போய் ஸ்டிச்சிங்க்கு அளவு கொடுத்துட்டு வர வேண்டியதாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து டாக்டர் விசிட்காக ஒன் டே போயிருந்தோம். நானும் அம்மாவும் கிட்ஸ் எல்லாம் சேர்ந்து டாக்டர் விசிட் ஃபைனலாக கிளம்புறதுக்கு முன்னாடி விசிட் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். ஸோ டாக்டர் விசிட்டும் பேங்க் ஒர்க் இருந்தது ஒரு ஒர்க்கு. ஸோ அதையும் முடிச்சுட்டு வந்து வெளியில் ஒரு நாள் சாப்பிட்டுட்டோம். அப்படியே போயிட்டு வெளில போய் சாப்பிட்டுட்டு. இது பார்த்திங்கன்னா வந்து எங்கள் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு நான்சி செந்தில் சொல்லிட்டு. ஸோ அவங்களோட காரில் வந்து ரூஃப் டாப் இருந்தது. ஸோ கிட்ஸு ரொம்ப எக்ஸைட்டடாக மேலே ஏறி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போவே டிசைட் பண்ணோம், கண்டிப்பாக வந்து நம்ம இந்த 6 இயர்ஸ் வெளியூரில் ஓட்டிட்டோம், பட் கார் இல்லாமலே வாழ்க்கையை ஓட்டிட்டோம், எப்படியாவது ஒரு காரை வாங்கிடணும், அதில் ரூஃப் டாப் கண்டிப்பாக இருக்கணுன்ட்டு டிசைட் பண்ணோம். ஸோ அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க ஃப்ரெண்டோட காரை. நான்சி பார்த்திங்கன்னா எனக்கு ஜெட் ஏர்வேஸில் 2 பேரும் வந்து ஒன்றா ஒர்க் பண்ணோம். ஸோ நான்சியும் நானும் பார்த்திங்கன்னா ஒரு 14 இயர்ஸ் கிட்ட எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப். அதே மாதிரி என் ஹஸ்பண்டும் நான்சி ஹஸ்பண்ட் அண்டு ஜோனா ராஜேஷ் நல்லாவே செட் ஆகிட்டு ஒரு நல்லா ஒரு 14 இயர்ஸ் போயிட்டுருக்கு இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு. எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். எதுனாலும் அவங்களுக்கு கால் பண்ணி டிஸ்கஸ் பண்ணிப்போம். ஸோ அந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு. இது வந்து என் அக்கா பையன் குழலினியன். லாஸ்ட் மினிட் கிளம்புறதுக்கு முன்னாடி ஹேர் கட்லாம் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதனால் ஐடி போயிருந்தோம் அம்மா வீட்டுக்கு. ஸோ அப்படியே அங்கேயே முடிச்சுக்கிட்டோம், ஹேர் கட்டை ஒரு வேலையை முடிச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா ஐடியில் எப்போவுமே இருக்கும் இல்லையா டீர்லாம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்ருக்காங்க கிட்ஸ், அவங்களுக்கு ஜாலியாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. மொட்டை போட்டது பெருசாலாம் ஹேர் க்ரோ ஆகலை, பட் இருந்தாலும் வந்து வரத்துக்கு முன்னாடி மொட்டை அந்த ஹேர் வளர்ந்தா நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டுட்டு சைட்ஸ்லாம் எடுத்து விட்டுட்டு வந்தோம் அப்படின்னா வளர்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஹேர் கட் பண்ண போகிறது ஃபுல்லாக நான் தாங்கிறதால லாஸ்ட் மினிட்ல சலூனில் வச்சு ஹேர் கட் பண்ணி கூப்பிட்டு வந்தாச்சு. ஸோ ஐடியில் நைட் ட்ரைவ் போயிருந்தோம். ஸோ நைட் ட்ரைவ் போகிறச்ச எடுத்த வீடியோ தான் இது. ஸோ அங்கே பீகாக் இருக்கும், டியர் இருக்கும், மங்கீஸ் வேறு லெவலுக்கு இருக்கும். ஸோ அதை தாண்டி பார்த்திங்கன்னா ஸ்னேக் இருக்கும், எல்லாமே இருக்கும். அது ஒரு குட்டி ஜூ மாதிரி தானே. ஸோ அது எல்லாமே இருக்கும்.
கிட்ஸை வந்து தனியாக ட்ராவல் பண்ணி கூப்பிட்டு வரச்சு எனக்கு வந்து அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்களோன்ற பயம்லாம் எனக்கு எப்போவுமே இருந்ததே கிடையாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வெல் பிஹேவ்டாக இருப்பாங்க. எப்படி ஃப்ளைட்டில் காமாக வரணும், எப்படி சீட் பெல்ட் போட்டுக்கணும், எப்படி வந்து அவங்கள என்கேஜ்டாக வச்சுக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். பட் எனக்கு என்ன பயம்னா இந்த இமிக்ரேஷன்லாம் க்ராஸ் பண்ணி எப்படி கொண்டு போய் உங்களை ஃப்ளைட்டில் பத்திரமா ஏன்னா அது ஒரு அன்டைமாக இருக்கும் இல்லையா, காலையில் 4:30 மணி ஃப்ளைட்டு இல்லை 2:30 மணி அந்த மாதிரி டைமில் தான் இருக்கும் இல்லையா. ஸோ அப்போ வந்து எனக்கு அந்த தூக்கத்துலேருந்து கூட்டிகிட்டு போகிறதுல தான் எனக்கு கொஞ்சம் பயம். ஸோ அதுக்காக யாராவது இருக்காங்களான்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா நாமளே வந்து ஜெட் ஏர்வேஸில் தான் ஒர்க் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் அவங்க ரிலவெண்ட் ஸ்டாஃப்ஸ் யாராவது இருக்காங்களான்னு சொல்லி தீபன் ஒரு நாளைக்கு வந்து நான் பல்லாவரமில் மீட் பண்ணேன். அவன்கிட்ட கேட்டேன், யாராவது இருக்காங்களாடா, நான் கத்தாரில் தான் ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படின்னு. என்ன மச்சி இப்படி கேட்டுட்ட, நம்ம சுரே இருக்கானே அப்படின்னு சொன்னான். எனக்கு ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. சுரேந்தர் அங்கே தான் வந்து மேனேஜராக இருக்கான். ஸோ அதனால் அவன்கிட்ட வந்து இந்த மாதிரி நான் ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோடனே, நீ வா, நீ எதுவும் பயப்பட வேண்டாம், தனியாக போகிறேன்லாம் பயப்படாத, நான் வந்து ஃப்ரெண்டு என்னோடய ஸ்டாஃப் வச்சு நான் அவனை வந்து போர்டிங் வரைக்கும் ஏற்றி விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ வா அப்படின்னு, பயப்படாமல் வா அப்படின்னு சொன்னான். சரி ஓகே, இன்னும் கொஞ்சம் தைரியமாக ஆகிடுச்சு எனக்கு. அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா வந்து ரம்ஜான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏப்ரல் 14 13 அந்த டேட் கிட்ட ரம்ஜான் வந்துருந்தது. ஸோ அந்த டைமில் பார்த்திங்கன்னா மாமியார் வந்து ஃபுல்லாக செலிப்ரேட் பண்ணுவோம் இல்லையா. ஸோ ஷீர் குருமாலாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. மட்டன் பிரியாணி மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இவங்க தான் பிரியாணியும் ஷீர் குருமா பண்ண ஓனரு. ஸோ அது பிளான் பண்ணியிருந்தோம். அதுதான் அம்மா இப்போ காமிக்கிறாங்க வீடியோவில். இது வந்து பாயாசம் மாதிரி தான் இருக்கும். பட் ரொம்ப டிஃப்ரெண்ட் ரெசிபி. முன்னாடி நாள்லேருந்தே அது ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சால் தான் அது கரெக்டாக வரும். ஸோ எங்கள் மாமியார் பயங்கரமான எக்ஸ்பர்ட் அதில். ஸோ அது பண்ணியிருந்தாங்க. நமக்கு ஒன்றும் பெருசாக வேலை இல்லை, பேக் பண்ணுறது அந்த ஸ்டஃப் தான் இன்னும் ஓடிட்டு இருந்துச்சு. இந்த சாரீ பார்த்திங்கன்னா அம்மா செல் பண்ணுற சாரீஸ் கலெக்ஷன்லேருந்து எடுத்துக்கிட்டேன். ப்ளவுஸ் மட்டும் ரெடிமேடாக வாங்கிக்கிட்டேன். ஸோ எனக்கு இந்த பர்பிள் ரொம்ப பிடிச்சது. ஸோ அந்த காம்பினேஷனில் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு இந்த சாரீ நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அப்புறமா வந்து கிட்ஸ் எல்லாம் ரம்ஜான் விஷயம் சொல்கிறதுக்காக இவங்க வந்து எங்கள் சின்ன மாமியார், ஸோ அவங்க வீட்டுக்கு போயிருந்தாங்க. ஸோ அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி விஷ் பண்ணணுன்னு சொல்லிட்டு ஹக் பண்ணி, ஸோ அந்த மாதிரி விஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவைப்படும் இல்லையா மெடிசன்ஸ்லாம், அந்த த்ரோம்போனாப்லாம் 100% எனக்கு தேவைப்படும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது இடிச்சுப்பாங்க, அதை வீங்கிடும். ஸோ அதுக்கு போடுறதுக்கு எனக்கு நிறையா பேசிக் மெடிசன்ஸ் தேவைப்படும். ஸோ அது எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி ஃபுல் பேக்கிங்கையும் முடிச்சுட்டு லாஸ்ட் டே அன்றைக்கும் கிளம்பிட்டோம். எங்களோட ஃபுல் ஃபேமிலி இங்கே தான் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்டலாம் எல்லாேருக்கும் பாய் சொல்லிவிட்டு அப்படியே வந்து ஏர்போர்ட்டுக்கு கிளம்பியாச்சு. பயங்கர ஹெவி ஆட்டோட தான் போவோம் இல்லையா, அது மாதிரி கிளம்பிட்டோம். ஏர்போர்ட்டும் ரீச் ஆயாச்சு.
கிட்ஸு வந்து அவ்வளோதான், இங்கே இதான் லாஸ்ட் டேன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கெல்லாம் பாய் சொல்லணுமா எல்லாருக்கும் பாய் சொல்லி விஷ் பண்ணி எல்லாருக்கும் கிளம்பிட்டு அதுக்கப்புறம் செக்இன் போய் பண்ணிட்டு வந்தோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, லாஸ்ட் மினிட்டு என் அக்கா, என் தம்பி, அப்புறம் என்னோடய அம்மா, மாமியார், ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து கிளம்புறதுக்காக பாய் சொல்லியாச்சு. நல்லபடியாக வந்து செக்இன் பண்ணி முடிச்சாச்சு. லக்கேஜஸ்லாம் உள்ளே தள்ளியாச்சு. அதுக்கப்புறமா வந்து ஹேண்ட்பேக்கை எடுத்துக்க வேண்டிய பேக்ஸ் எல்லாமும் கையில் கேரி பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டாஃப் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ that நாங்கள் இமிக்ரேஷனும் க்ராஸ் பண்ணிட்டோம். இமிக்ரேஷன் க்ராஸ் பண்ணி போர்டிங் கேட் கிட்டே போய் உட்கார வச்சுட்டு அந்த ஸ்டாஃப் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அங்கே உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து எப்போ போர்டிங் ஸ்டார்ட் ஆகுதோ அது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே வந்து சுரேந்தரையும் போர்டிங் கேட்லேயும் மீட் பண்ணோம். வேறு ஏதாவது லாஸ்ட் மினிட்ல உள்ளே அனுப்புற வேண்டிய பேக்ஸ் ஏதாவது இருந்தால் கொடுத்துக்கலாம். ஸோ கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன ஹேர் கட்டும் பண்ணோம். ஸோ அதோட சின்ன வீடியோ. அதுக்கப்புறம் என் தம்பிங்க நம்பவே முடியாது, துபாயில் இருந்த பையன் எல்லாம் சேர்ந்து வந்துட்டு லாஸ்ட் மினிட்ல மீட் பண்ணாங்க. எனக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ அவங்களெல்லாம் வந்து மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த கத்திப்பாரா கிட்ட ஒரு இது இருக்கும் இல்லையா, ஃபுட் ஏரியா மாதிரி. ஸோ அந்த ஏரியாவுக்கு போயிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரையும் மீட் பண்ணத்தோட ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்கேன். இது இவங்க தான் நான்சி அண்ட் ஜோனா, என்னோடய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அந்த 14 இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அவங்க வித் ஃபேமிலி எல்லாருக்கும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாய், செகண்ட் வந்து ஒரு கேர்ளு, 3 பேருக்குமே அப்படி தான். அதை தவிர என்னோடய தங்கச்சி இருக்கா, ஐஷு இருக்கா இங்கே ஃபோட்டோவில். ஸோ அதை தவிர பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து எங்கள் சைடு ஃபேமிலி, நானும் அம்மாலாம் போயிருந்தோம். அதோட கிளிப்பிங் இது. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அக்கா அவங்கள கடை வச்சுருந்தாங்க. ஸோ அவங்கள போய் மீட் பண்ணியிருந்தோம். விஹானாவோட டான்ஸு காஸ்டியூம் இது, அவளுக்கு கொடுத்த செயின், அந்த காஸ்டியூம்லாம் ஸ்கூலில் சொல்லியிருந்த மாதிரி வாங்கியிருந்தோம். ஸோ அதோட கிளிப்பிங்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் சேர்ந்துட்டு பீச் போயிருந்தோம். ஸோ பீச் போயிருந்தப்போ என் நாத்தனாரும் என்னோடய அக்காவும், இவங்க வந்து பெரிய மாமியார் அண்ட் சின்ன மாமியார், இவங்க 2 பேர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து கிட்ஸ் எல்லாம் பீஸா பார்ட்டி பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ இது. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே ஃபுல் ஃபேமிலியாக சேர்ந்து சமையலோட ட்ரீட்டாக நினைக்கிறேன். ஸோ சமையலோட ட்ரீட்காக, என்னோடய மச்சினனோட ட்ரீட்காக ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட் கூப்பிட்டு போயிருந்தான். ஸோ அந்த ஃபோட்டோ இது வந்து சுஹேலோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, எனக்குமே ஃப்ரெண்டு தான். ஸோ அவங்களோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக போயிருந்த ஒரு ஃபோட்டோ. அதுக்கப்புறமா வந்து என் தம்பி துபாயில் இருக்கான். ஸோ அவனோட வளகா ஒய்ஃப் வளகாப்புக்கு போயிருந்த ஒரு ஃபோட்டோ இது. அப்புறமா தேவி அண்ட் ரமேஷ் வந்து கனடா ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இந்தியாவில் இருக்கிறச்ச எங்கள் வீட்டுக்கு விசிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க கூட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இது.
அதுக்கப்புறம் என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, பட் மீட்டு தான் பண்ண மாட்டோம் ஆஃபனாக. பட் வந்து ஒன் டைம் மீட் பண்ணுற அன்றைக்கும் பயங்கர ஃபில்டாக இருக்கும் ஹார்ட்டு. ஸோ அவங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்திருந்தப்போ எடுத்த ஃபோட்டோஸ் இது.
இது பார்த்திங்கன்னா வந்து மன்னா அண்டு காலன் வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். ஸோ அப்போ வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். ஸோ இவங்க தான் மன்னா அண்ட் காலன், இவங்கள லாஸ்ட்டாக மீட் பண்ணியிருந்தப்போ எடுத்த ஃபோட்டோ. ஸோ எல்லாரோட மெமரிஸும் இந்த வீடியோவில் இருக்கும்னு நினைக்கிறேன். 6 மந்த்ஸ் எப்படி போச்சுன்னே தெரில, கடகடன்னு ஓடிடுச்ச மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சுரேந்தர், நான் சொல்லியிருந்த ஃப்ரெண்டு, அவனோட ஃபோட்டோ. இது வந்து டிரான்சிட் ஆன டைமில் எடுத்த ஃபோட்டோ, தோஹாவில் நினைக்கிறேன். ஸோ அங்கே எடுத்த ஃபோட்டோ. எல்லாரையுமே கவர் பண்ணியிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க எல்லாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ எங்களோட ஃப்ளைட் ஜேர்னி எப்படி போச்சு அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். Thanks for வாட்சிங்.